நடிகர் ரஜினியை பிடித்திருந்தால் மறக்காம இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். படிக்காதவன் படத்தில் நடித்த குட்டி ரஜினியா இது? யார் தெரியுமா? இந்த நடிகையோட முன்னாள் கணவரா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். ரஜினிகாந்த், சிவாஜி கணேசன் இணைந்து நடித்த படிக்காதவன் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. படத்தில் குட்டி ரஜினியாக வந்த சிறுவனை யாராலும் அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாதாம். ரஜினியின் இளம் வயதில் நடித்த அந்த சிறுவன் வேறு யாரும் இல்லை, அது மாஸ்டர் சுரேஷ் தான். இவருடைய இயற்பெயர் சூரியகிரண். மாஸ்டர் சுரேஷ் ரஜினி படங்கள் மட்டுமின்றி கமல், விஜயகாந்த், பிரபு, சிரஞ்சீவி, நாகார்ஜுனா, அமிதாப் பச்சனுடன் இணைந்து மொத்தம் இருநூறு படங்களில் நடித்திருக்கிறார் என்றும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி நடிகர் மாஸ்டர் சுரேஷ் சமுத்திரம் என்ற படத்தில் சரத்குமாருக்கு சரோ சகோதரியாக நடித்த காவேரியை திருமணம் செய்து கொண்டாராம். அதன் பின் சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக விவாகரத்து பெற்றனராம். மேலும் master Suresh Pandian store serial நடிகை சுஜிதாவின் அண்ணனும் ஆவார். மேலும் மாஸ்டர் சுரேஷ் தமிழ் சினிமாவில் மட்டுமின்றி சின்னத்திரையிலும் நடித்து வருவார் என்று குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் படிக்காதவன் படத்தில் நடித்த குட்டி ரஜினி இவரது போட்டோ போட்டோக்கள் இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.